குழம்பு வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கணுங்க. நீங்கள் பருப்பு போட்டு நம்ம செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காய் குழம்புக்கு தக்காளி வந்து பெரிய தக்காளியாட்டும் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளினா நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம புளிப்பு ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் தக்காளி தான் நமக்கு அதில் புளிப்பு. அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணணுங்க. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை போட்டு பண்ணுங்கள். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு பல்லுங்க, இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன், ரேஷன் பருப்பு. பருப்பு வந்து ஒரு டம்ளர் போட்டு நம்ம இன்றைக்கி பீர்க்கங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி பீர்க்கங்காய் குழம்பு செய்ய போகிறோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பீர்க்கங்காய் குழம்பு செய்ய போகிறேங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பீர்க்கங்காய் குழம்பு செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி இட்லிக்கு தான் பண்ணுறேன். நீங்கள் தோசைக்கு எடுத்துக்கலாம், அப்புறம் சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம், சாதத்துக்கு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் பருப்பு போட்டு நம்ம குழம்பு மாதிரி வச்சோம்னாக்கா எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிடலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். பீர்க்கங்காய் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது எடுங்க. முட்டு தேய்மானம்லாம் வராதுங்க. சுண்ணாம்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதனாலலாம் பயணி குடிப்பாங்க பாருங்கள். பயணி குடித்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. பயணி வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுதாங்க. எதுக்குன்னா பயணியில் வந்து சுண்ணாம்பு ஆட் பண்ணுவாங்க. அந்த தெளிவு கிடைக்கிறதுக்காண்டி அந்த சுண்ணாம்பு ஆட் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த சுண்ணாம்போடு நம்ம சேர்த்து சாப்பிட போய் தான் அந்த நேரத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்கங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் ஒரு சத்து இருக்குது, சுண்ணாம்பு சத்து. நீங்கள் சாப்பிடுங்க அடிக்கடி, ரொம்ப நல்லது சாப்பிட்றது. குழந்தைகளுக்கும் வச்சு கொடுங்க. பருப்பு போட்டு நம்ம கூட்டு மாதிரி வச்சு கொடுத்தோம்னா, சாதத்தில் போட்டு வரை கொடுத்தோம்னா சாப்பிட்ருங்க குழந்தைகள் வந்து. நல்லாவும் இருக்கும் டேஸ்ட் வந்து. நம்ம மற்ற காய்கறிகளை சேர்க்கறதோட பீர்க்கங்காய் போட்டு சாம்பார் பண்ணாலும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அம்மா மகள் சேனல். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் அதையும் ஃபாலோ பண்ணுங்கங்க. அதுலேயும் ரெசிபி எல்லாம் வரும் வீடியோ. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க இன்றைக்கி பீர்க்கங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் வந்து தோலை சீவிட்டு நம்ம சின்ன சின்னதாக நறுக்கிக்கணுங்க. கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி தோலை பூரா சீவி எடுத்துக்கோங்க. லைட்டாக சீவினா போதுங்க, ரொம்ப நல்லா அழுத்தி சீவணும்னா ஓரளவுக்கு லைட்டாக எடுத்துக்கோங்க. இந்த தோல் கிடந்துச்சுன்னா உங்களுக்கு சொர சொரப்பாக இருக்குங்க. சட்னி தாளிக்கலாம், அதுக்கு நம்ம மையாக அரைச்சிருவோம். இதை நம்ம மையாக அரைக்க மாட்டோம் பாருங்க. அதனால் கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு கிடக்கும். அதனால் தோலை சீவிட்டு வைக்கிறது தான் நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி தோலை சீவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. தோலையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதனால இப்படி சட்னி தாளித்து சாப்பிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பீக்காவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கழுவிட்டேன், கழுவி தான் நறுக்கியிருக்கேன். இப்போ பருப்பு வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் பருப்பு இப்போ கழுவி எடுத்துக்கலாம். ரேஷன் பருப்பு தான் நான் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் ரேஷன் பருப்பில் பண்ணாக்கியா. கழுவுணுங்க நல்லா. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உப்பு போட்டு கழுவுனீங்கன்னா நல்லா அந்த பச்சை வடைலாம் இருக்காது. உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம கழுவி விடணுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சு கழுவுனீங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை வாடையே அடிக்காது பருப்பில் வந்து. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் பருப்பு, ரேஷன் அரிசி எல்லாத்துலேயுமே நம்ம உப்பு போட்டு கழுவணுங்க. கழுவுனேன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சிலவங்க வந்து ரேஷனில் பருப்பு வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி கழுவி செஞ்சு பாருங்கங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா? நல்லா பிசைஞ்ச உடனே அழுக்கு புறம் வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. இதை கழுவி எடுத்துக்கலாம். பருப்பை வந்து கழுவி எடுத்தாச்சுங்க. நல்லா கழுவிட்டேன். இப்போ நம்ம பீக்கிங்காவை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்கங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பூண்டு பல் ஒரு முழு பூண்டாக உரித்து போட்டிருக்கேன். அப்புறமா சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாங்க, இந்த மாதிரி ஒரு மிளகா போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பருப்பு சேர்க்குறனால பெருங்காயத்தூள் பூண்டெல்லாம் சேர்க்கணுங்க. மஞ்சள் தூள் போட்டாச்சு. தக்காளிங்க ரெண்டு பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். இங்கே சின்னதாக இருந்ததுன்னா ஒரு நாலு தக்காளி போடுங்க. நம்ம புளி கரைக்காமல் தான் செய்ய போகிறோம். அதனால் சின்ன தக்காளினா நாலு தக்காளி போட்டுக்கோங்க. பெரிய தக்காளினா ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி விட்டுக்கலாம். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பயும் தண்ணி வைக்கக்கூடாது. பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் பீக்கங்காயில் வந்து நமக்கு தண்ணி விட்டு வரும், அதனால் ரொம்ப வைக்க வேண்டாம். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நாலு விசில் அஞ்சு விசில் விடுங்க. உங்களுக்கு பீக்கங்காய் வந்து நல்லா குழைவாக வெந்துடும் உங்களுக்கு. இதை குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். நாலு விசில் அடிக்கட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நாலு விசில் விட்டுருச்சு, ஏரும் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். ஏர் வந்து ரிலீஸ் ஆனவுடனே தான் எடுக்கணுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராட்டு. எவ்வளோ குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வேகணுங்க. எவ்வளோ குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வேகணுங்க.
இப்போ நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா மசிஞ்சிரும். உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு பருப்பெல்லாம் திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா கரெக்டாக இருக்குது. நம்ம தாளிசம் பண்ணிக்கலாம். குக்கருக்குள்ள இறக்கிடலாங்க. இறக்கிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயோ இல்லை ஃப்ரை பேனோ எதை வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். ஃபேன் வந்து ஹீட் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா அரை ஸ்பூன் கடுகுங்க. காரத்துக்கு வந்து நம்ம சாம்பார் பொடி போடுறதுனால அந்த காரமே போதும். அதே மாதிரி பச்சை மிளகா ஒரு மிளகா போட்டுருங்க. இங்கே சாம்பார் மாதிரி தேங்காய் அரைச்சி விட்டு பண்ணாலும் பண்ணலாங்க. இதில் வந்து தேங்காய் அரைச்சி விட்டு பண்ணாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் பொடி மட்டும் போட்டாலும் போதும்னா சாம்பார் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சாம்பார் பொடி மட்டும் போட்டு பண்ண போகிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றலைங்க. நான் எதில் எடுத்தாலும் தேங்காய் தாங்க அரைச்சி ஊற்றுவேன். இப்போ தான் தேங்காய் இல்லாமல் ஒருத்தங்க பண்ணதை பார்த்து நானும் தேங்காய் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ காஞ்ச மிளகா ஒரு மூணு மிளகா போட்டுக்கலாம். ஒரு ஜீரகம் அரை ஸ்பூனுங்க. கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க. அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை தழை நல்லா பொரியும் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்காங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்போ மசியல் அப்படியே ஆட் பண்ணிடலாங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. உப்பு ஆட் பண்ணிடலாம். தேவைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக குக்கரை அலம்பி தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. அதேமாதிரி ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி தோசைக்கு சாதத்துக்குன்னா கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணுங்க.
சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுக்கோங்க. நான் அன்றைக்கி இட்லிக்கும் சாதத்துக்கும் பண்ணிட்டேங்க. காலையில் இட்லிக்கு எடுத்துகிட்டு மத்தியானத்துக்கு சாதத்துக்கு. இந்த அளவுக்கு போதும் தண்ணி. இதில் கொஞ்சம் மட்டும் மல்லித்தழை போட்டுக்கலாம். சூப்பரான peerkangai குழம்பு ரெடிங்க. நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பருப்பு போட்டு வச்சுருக்கனால எல்லா டிஃபனுக்கும் எடுத்துக்கிடலாங்க. டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், லஞ்சுக்கும் எடுத்துக்கிடலாம். ஹெல்த்தியான peerkangai குழம்பு ரெடிங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம இட்லியோட சேவ் பண்ணி சாப்பிடலாம். peerkangai குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சா போதும். அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிரும். peerkangai குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கரண்டு வேறு போயிடுச்சு. அருமையான சுவையில் peerkangai குழம்பு ரெடிங்க. கரண்டு வந்துருச்சு. peerkangai மசில் ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு அப்படியே கிண்டி கொடுத்துடலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இட்லியோட சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. சுட சுட அப்படியே இட்லி எடுத்து இலையில வச்சு சேவ் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பஞ்சு போல் இட்லி, சாம்பார் ஊற்றிடலாம். இப்போ அப்படியே மலை மலைன்னு peerkangai குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே peerkangai குழம்பு வச்சு இட்லியை சாப்பிட்டு பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு, அட்டகாசமாட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எம்மியாக இருக்குங்க. இட்லிக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்ருக்கவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.